வணக்கம். மேஷம் ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் ஜனவரி எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் ஜனவரி பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. சந்திரன் ராசிக்கு பன்னிரண்டாம் வீட்டில் அசுப கிரகமான ராகு இருப்பதால் இந்த வாரம் நீங்கள் தொழில் சம்பந்தமான மன அழுத்தத்தால் சில சிறு நோய்களால் பாதிக்கப்படலாம். எனவே உங்கள் மனதை நிதானப்படுத்தவும் தெளிவுபடுத்தவும் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் சிறிது நேரம் செலவிடுங்கள். முடிந்தால் அவர்களுடன் ஒரு சிறிய பயணத்திற்குச் செல்லவும் திட்டமிடலாம். உங்கள் முதல் வீட்டில் தேவகுரு வியாழன் இருப்பதால் இந்த வாரம் நீங்கள் ஏடிஎம்மில் பணம் எடுக்கலாம். ஆனால் சில காரணங்களால் பணம் அல்லது பணப்பையை இழக்க நேரிடும். எனவே இதுபோன்ற ஒவ்வொரு பாதகமான சூழ்நிலையையும் தவிர்க்க நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். இல்லையெனில் இந்த விஷயங்களில் உங்கள் எச்சரிக்கையின்மை உங்களுக்கு பெரும் இழப்பை ஏற்படுத்தும். சமூக செயல்பாடுகளில் உங்கள் பங்கேற்பு சமூகத்தின் பல செல்வாக்கு மிக்க நபர்களுடன் தொடர்பு கொள்ள உங்களுக்கு வாய்ப்பளிக்கும். அத்தகைய சூழ்நிலையில் இந்த வாய்ப்புகள் அனைத்தும் உங்கள் கைகளில் இருந்து நழுவ விடாதீர்கள். அவற்றை சிறந்த முறையில் பயன்படுத்த முயற்சிக்கவும். இந்த வாரம் நீங்கள் உங்கள் தொழிலில் முன்னேற உங்கள் திறமைகளை அதிகரிப்பதுடன் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். இல்லையெனில் நீங்கள் எந்த ஒரு பணியையும் குறித்த நேரத்தில் முடிக்க முடியாது. இது உங்கள் தொழிலில் நேரடியான தாக்கத்தை ஏற்படுத்தும். மேலும் நீங்கள் முடிவுகளை எடுப்பதில் சிரமத்தை உணரலாம். இந்த வாரம் அதிகமாக படிப்பது உங்கள் மன அழுத்தம் மற்றும் அமைதியின்மை அதிகரிப்பதற்கு முக்கிய காரணமாகும். இத்தகைய சூழ்நிலையில் விளையாட்டு போன்ற பிற செயல்பாடுகளை அவ்வப்போது மேற்கொள்வதன் மூலம் பல மன நோய்களிலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளலாம். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். ரிஷபம் ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் ஜனவரி எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் ஜனவரி பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. இந்த வாரம் யோகாவை உங்கள் அன்றாட வழக்கத்தில் சேர்த்துக் கொண்டால் உங்களின் பல உடல் நல பிரச்சனைகள் நீங்கும் என்பதை நீங்கள் நன்கு புரிந்து கொள்ள முடியும். ஏனெனில் இந்த வாரம் உங்களுக்கு ஆரோக்கியம் சார்ந்த சுயபரிசோதனைக்கு பல வாய்ப்புகளை தரும். தேவகுரு வியாழன் பன்னிரண்டாம் வீட்டில் வைக்கப்படுவதால் உங்களுக்கு தெரிந்த அல்லது உங்களுக்கு நெருக்கமான ஒருவர் பெரிய திட்டங்கள் மற்றும் யோசனைகளால் உங்கள் கவனத்தை ஈர்க்கக்கூடும். அத்தகைய சூழ்நிலையில் எந்தவிதமான முதலீட்டையும் செய்வதற்கு முன் அந்த நபரை முழுமையாக விசாரிப்பது உங்களுக்கு சிறந்தது. உங்களின் கவனக்குறைவு மற்றும் ஒழுங்கற்ற நடத்தை காரணமாக உங்களுடன் உணர்வுபூர்வமாக இணைந்த சிறப்பு வாய்ந்த ஒருவர் இந்த வாரம் உங்களுடன் எரிச்சலடையக்கூடும். எனவே உங்கள் இயல்பை மேம்படுத்தி அவர்களுடன் நன்றாக நடந்து கொள்வது நல்லது.
உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் மற்றவர்களுடன் தொடர்ந்து மோதல்கள் உங்களை தொந்தரவு செய்யும். இதன் காரணமாக பணியிடத்தில் கூட மற்றவர்களை நம்புவதில் நீங்கள் தயங்குவீர்கள். இதனால் உங்களின் முக்கியமான பணிகள் பல தடைபடலாம். வீட்டை விட்டு வெளியே ஒரு நல்ல பெரிய கல்லூரியில் சேர்க்கை எடுக்க நினைத்தால் இந்த நேரத்தில் வாய்ப்புகள் சற்று சாதகமாகவே காணப்படுகின்றன. எனவே பல மாணவர்கள் தங்கள் ஆசிரியர்களின் ஆதரவை பெற வேண்டும். இருப்பினும் இந்த காலகட்டத்தில் எக்காரணம் கொண்டும் குறுக்கு வழிகளை தவிர்க்கவும், இல்லையெனில் உங்கள் வாழ்நாள் முழுவதும் நீங்கள் வருந்த வேண்டியிருக்கும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். மிதுனம் ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் ஜனவரி எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் ஜனவரி பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. சந்திரன் ராசியிலிருந்து பதினொன்றாவது வீட்டில் வியாழன் அமைந்திருப்பதால் கடந்த காலங்களில் ஏதேனும் ஒரு மதம் அல்லது ஆன்மீகம் சார்ந்த நல்ல வேலைகளை செய்ய நினைத்திருந்தால் அதற்கு இந்த வாரம் சிறப்பாக இருக்கும். ஏனெனில் இந்த காலகட்டத்தில் உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். இதன் காரணமாக நீங்கள் மத நடவடிக்கைகளில் கவனம் செலுத்த முடியும். இது உங்களுக்கு உள்ளிருந்து மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். இந்த வாரம் திடீர் பணவரவு உங்களுக்கு சற்று பதற்றத்தை உண்டாக்கும். இதன் காரணமாக முதலீடு மற்றும் செலவுகள் தொடர்பான ஒவ்வொரு முடிவையும் நீங்கள் அவசரத்தில் எடுப்பீர்கள். அத்தகைய சூழ்நிலையில் உங்களின் இந்த பழக்கத்தை மேம்படுத்துங்கள். குறிப்பாக முக்கியமான நிதி ஒப்பந்தங்களை செய்யும் போது கண்டிப்பாக ஒரு பெரியவரின் ஆலோசனையை பெறுங்கள். இந்த வாரம் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் ஆலோசனைப்படி புதிய கார் அல்லது பைக் வாங்கலாம். இந்த வாரம் குடும்ப வருமானம் உயரும் வாய்ப்புகள் இருப்பதால் உங்கள் தேவைகள் மற்றும் உங்கள் வீட்டின் தேவைகளை கருத்தில் கொண்டு வாகனம் வாங்க விருப்பம் தெரிவிக்கலாம். இந்த வாரம் அதிகபட்ச எண்ணிக்கையிலான கிரகங்கள் அதிர்ஷ்டத்துடன் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். சந்திரன் ராசியைப் பொறுத்தவரை சனி பத்தாம் வீட்டில் இருக்கிறார். இதன் காரணமாக நீங்கள் சில எதிர்பாராத சவால்கள் மற்றும் தடைகளை எதிர்கொண்டு உங்கள் தொழிலில் வெற்றியை அடைவீர்கள். நீங்கள் வெளிநாட்டு பல்கலைக்கழகத்தில் சேர்க்கை பெற முயற்சித்திருந்தால் இந்த வாரம் கிரகங்கள் மற்றும் நட்சத்திரங்களின் சாதகமற்ற நிலை காரணமாக நீங்கள் அதிக நேரம் காத்திருக்க வேண்டியிருக்கும். இருப்பினும் இந்த நேரத்தில் நீங்கள் அதிக எச்சரிக்கையுடன் முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். கடகம் ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் ஜனவரி எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் ஜனவரி பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. நீங்கள் எவ்வளவு அதிகமாக மறைக்கிறீர்களோ அவ்வளவு அதிகமாக நீங்கள் உணர்ச்சி வசப்படுகிறீர்கள் என்பதும் உங்களுக்கு நன்றாகத் தெரியும். எனவே இதுபோன்ற சூழ்நிலைகளை தவிர்க்க நீங்கள் மிகவும் அறிவுறுத்தப்படுகிறீர்கள். இல்லையெனில் அது உங்களுக்கு காயத்தை ஏற்படுத்தக்கூடும்.
இந்த வாரம் சந்திரன் ராசியிலிருந்து எட்டாவது வீட்டில் சனி அமைவதால் இந்த வாரம் தவறுதலாக எந்தவொரு நிலத்திலும் அல்லது சொத்திலும் முதலீடு செய்வதை தவிர்க்கவும். இல்லையெனில் அவ்வாறு செய்வது உங்களுக்கு ஆபத்தானது. ஏனெனில் இந்த முதலீட்டினால் ஏற்படும் நிதி இழப்புடன் உங்கள் குடும்பத்தில் நிதி நெருக்கடியையும் சந்திக்க நேரிடும். பலர் இந்த வாரம் வீட்டில் சுத்தம் செய்யும் போது சில மதிப்புமிக்க பொருட்களை காணலாம். இது முன்பு தொலைந்து போனது. சந்திரன் லக்னத்தில் இருந்து பத்தாம் வீட்டில் தேவகுரு வியாழன் இருப்பதால் வீட்டில் சூழ்நிலை நன்றாக இருக்கும். மேலும் வீட்டில் உறுப்பினர்களுடன் சிரித்து கேலி செய்யும் வாய்ப்பும் கிடைக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் குடும்பத்தின் இளைய உறுப்பினர்களின் கல்விக்கு உதவுவீர்கள். மேலும் உங்கள் பெற்றோரும் உங்களைப் பற்றி பெருமைப்படுவார்கள். இதனால் மன உளைச்சலில் இருந்து விடுபடுவீர்கள். இந்த வாரம் அதிகபட்ச எண்ணிக்கையிலான கிரகங்கள் அதிர்ஷ்டத்துடன் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இதன் காரணமாக நீங்கள் முன்னெப்போதும் இல்லாத சில சவால்கள் மற்றும் தடைகளை எதிர்கொண்டு உங்கள் தொழிலில் வெற்றியை அடைவீர்கள். இந்த வாரம் வகுப்பில் உள்ள பல மாணவர்கள் உங்கள் வெற்றியை பார்த்து பொறாமைப்படுவார்கள். இதன் காரணமாக அவர்கள் உங்களுக்கு எதிராகச் சென்று உங்களுக்கு எதிராக ஆசிரியர்களை தூண்டிவிடலாம். அத்தகைய சூழ்நிலையில் ஒவ்வொருவரின் ஒவ்வொரு சதியையும் புரிந்து கொள்வதன் மூலம் உங்கள் நடத்தையை மேம்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கும். இல்லையெனில் மற்றவர்கள் முன் உங்கள் படத்தை கெடுக்கலாம். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். சிம்மம் ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் ஜனவரி எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் ஜனவரி பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. உங்களை புதுப்பித்துக் கொள்ள நன்றாக ஓய்வெடுங்கள். இந்த வாரம் உங்களுக்கு போதுமான நேரம் கிடைக்கும் என்பதால் வாய்ப்பை பயன்படுத்தி நல்ல ஆரோக்கியத்திற்காக நடைப்பயிற்சி செய்யுங்கள். முடிந்தால் வீட்டிலேயே இருந்தாலும் நீங்கள் சில சிறிய உடற்பயிற்சிகளை செய்யலாம். இந்த வாரம் சந்திரன் ராசியில் இருந்து ஒன்பதாம் வீட்டில் வியாழன் இடம்பெறுவதால் நீங்கள் நம்பிக்கையை இழந்து முந்தைய முதலீடுகளிலிருந்து நல்ல நிதி லாபத்தை பெறுவதற்கான வாய்ப்பு உள்ளது. இதன் மூலம் புதிய வாகனம் வாங்கும் உங்கள் நிறைவேறாத கனவும் நிறைவேறும். ஆனால் எதையும் வாங்கும் போது வீட்டில் உள்ள பெரியவர்களிடம் விவாதிக்க வேண்டும். இந்த வாரம் உங்கள் குடும்பத்தினரும் உங்கள் நண்பர்களும் உங்களுடன் ஒரு தூணாக நிற்பதைக் காணும் போது இது போன்ற பல சூழ்நிலைகள் உங்கள் முன் எழும். ஏனெனில் இந்த நேரம் உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருக்கு தேவைப்படும் நேரத்தில் ஆதரவை வழங்க உதவும். சந்திரனின் ராசிக்கு ஏழாவது வீட்டில் சனி இருப்பதால் பணியிடத்தில் திடீரென்று சில முக்கிய பொறுப்புகள் மற்றும் பொறுப்புகளை கையாளும்படி கேட்கப்படலாம். மேலும் இந்த வாரம் தொடர்பான முடிவுகளை எடுப்பதில் நீங்கள் முற்றிலும் தோல்வியடைவீர்கள்.
தங்குவேன். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் ஆர்வத்துடன் சில முடிவுகளை எடுக்கலாம். இது எதிர்காலத்தில் உங்களுக்கு எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தும். மாணவர்கள் இந்த நேரத்தில் மகத்தான வெற்றியை பெறுவார்கள். தவிர பல சுப கிரகங்களின் தாக்கமும் உங்களுக்கு நல்ல பலனை தரும். எனவே கல்வி கற்க வெளிநாடு செல்ல வேண்டும் என்ற கனவில் இருக்கும் மாணவர்களுக்கு கிரகங்களின் இந்த சுபகாரியத்தால் தாங்கள் விரும்பும் பள்ளி, கல்லூரிகளில் சேர்க்கை கிடைக்கும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். கன்னி ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் ஜனவரி எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் ஜனவரி பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. இந்த வாரம் நீங்கள் வேலையுடன் சேர்ந்து உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்த சிறிது நேரம் ஒதுக்குவது நல்லது. ஏனெனில் இந்த நேரம் உங்கள் ஆரோக்கியத்திற்கு சிறப்பாக இருக்கும். இதனுடன் இந்த வாரத்தின் நடுப்பகுதியில் உங்கள் பணிச்சுமை அதிகரிக்கலாம். ஆனால் இந்த பணியிடத்தின் அழுத்தம் உங்கள் மனதில் ஆதிக்கம் செலுத்த அனுமதிக்க மாட்டீர்கள். சனி உங்கள் ஆறாவது வீட்டில் இருப்பதால் இந்த வாரம் உங்கள் வருமானம் அதிகரிக்கும். இதன் காரணமாக எதிர்காலத்திற்காக உங்கள் பணத்தை சேமிக்கவும் திட்டமிடலாம். அத்தகைய சூழ்நிலையில் நீண்ட காலத்தை மனதில் வைத்து ஒவ்வொரு வகையான முதலீட்டையும் செய்ய அறிவுறுத்தப்படுகிறீர்கள். சந்திரன் முதல் வீட்டில் கேது அமைவதால் இந்த வாரம் உங்கள் மூத்த சகோதரர் அல்லது சகோதரியின் ஆதரவை பெறுவீர்கள். இதன் மூலம் நீங்கள் எந்த பெரிய பிரச்சனையிலிருந்தும் வெற்றி பெறுவீர்கள். இருப்பினும் இதற்காக உங்கள் பிரச்சனைகளை எந்த தயக்கமும் இல்லாமல் அவர்களிடம் தெரிவிக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறீர்கள். இந்த வாரம் உங்கள் யோசனைகளை பகிர்ந்து கொள்ள விரும்புவீர்கள். ஆனால் உங்கள் யோசனைகள் மற்றும் ஆலோசனைகள் பணியிடத்தில் அதிக முக்கியத்துவம் பெறாது. இந்த நேரத்தில் நீங்கள் மிகவும் தனிமையாக இருப்பீர்கள். மேலும் இதன் காரணமாக உங்கள் வாழ்க்கையின் வேகமும் குறைகிறது. இந்த ராசி மாணவர்களுக்கு இந்த வாரம் வெற்றிகரமானதாக அமையும் வாய்ப்புகள் அதிகம். போட்டித் தேர்வுகளிலும் வெற்றி பெறுவீர்கள். உங்கள் மன உறுதியும் இந்த வாரம் அதிகமாக இருக்கும். அத்தகைய சூழ்நிலையில் ஒவ்வொரு மன அழுத்தத்திலிருந்தும் உங்களை விலக்கி வைத்து எதிர்மறை எண்ணங்கள் மட்டுமே உங்கள் மனதில் நுழைய அனுமதிக்கவும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். துலாம் ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் ஜனவரி எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் ஜனவரி பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. சந்திரன் ராசியிலிருந்து ஆறாவது வீட்டில் ராகு அமைந்திருப்பதால் இந்த வாரம் நீங்கள் குறிப்பாக மது அல்லது பிற போதைப் பொருட்களை உட்கொள்வதை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் இது உங்கள் ஆரோக்கியத்திற்கு தீங்கு விளைவிப்பதோடு மட்டுமல்லாமல் உங்கள் மன அழுத்தத்தையும் அதிகரிக்கும் வாய்ப்புகள் உள்ளன.
இந்த வார தொடக்கத்தில் சந்திரன் ராசியில் இருந்து ஏழாவது வீட்டில் வியாழன் அமைவதால் உங்கள் வாழ்வில் வரும் அனைத்து விதமான பண பிரச்சனைகளும் நீங்கி அதில் முன்னேற்றம் ஏற்படுவதால் பல பொருட்களை வாங்குவது எளிதாக இருக்கும். வாரத்தின் மத்தியில் முக்கியமான விஷயங்கள். அதன் காரணமாக உங்கள் வசதிகள் அதிகரித்து காணப்படுவீர்கள். இந்த வாரம் உங்கள் மனம் தொண்டு வேலைகளில் அதிகமாக ஈடுபடும். இதன் காரணமாக உங்கள் குடும்பத்தினருடன் சில மத நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்ய முடிவு செய்யலாம். இதன் மூலம் நீங்களும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களும் உள் அமைதியை உணர்வீர்கள். உங்கள் மனதில் நேர்மறையான எண்ணங்கள் எழும். சந்திரன் ராசியிலிருந்து ஐந்தாவது வீட்டில் சனி அமர்ந்திருப்பதால் இந்த வாரம் உங்கள் வாழ்க்கையில் பணியிடத்தில் பல புதிய சவால்களை கொண்டு வரப்போகிறது. அத்தகைய சூழ்நிலையில் உங்களுக்கு புதிய இலக்குகள் வழங்கப்படலாம். எனவே ஒட்டும் சூழ்நிலைகளை தவிர்க்க உங்கள் தொடர்புகளை பயன்படுத்த வேண்டும். உங்கள் தேர்வு முடிவுகளுக்காக நீங்கள் காத்திருந்தால் உங்கள் காத்திருப்பு இந்த வாரம் முடிவடையும். இந்த நேரம் உங்களுக்கு சில நல்ல செய்திகளை கொண்டு வரும் என்பதால் குறிப்பாக படிப்பிற்காக குடும்பத்தை விட்டு விலகி இருக்கும் மாணவர்கள் இந்த நேரத்தில் பெற்றோரின் ஊக்கத்தை பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். விருச்சிகம் ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் ஜனவரி எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் ஜனவரி பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. இந்த வாரத்தின் ஆரம்பம் உங்களுக்கு ஆற்றல் நிறைந்ததாக இருக்காது. மேலும் நீங்கள் சிறிய விஷயங்களில் எரிச்சலடைவீர்கள். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் சற்று அமைதியாக இருக்க வேண்டும். இல்லையெனில் உங்கள் எரிச்சல் இயல்பு உங்கள் ஆரோக்கியத்தை கெடுக்கும். சந்திரன் ராசியிலிருந்து ஆறாவது வீட்டில் வியாழன் நிலைப்பதால் உங்கள் செல்வச் சேர்க்கை விஷயத்தில் நீங்கள் அடிக்கடி சற்று அலட்சியமாக இருப்பது கவனிக்கப்படுகிறது. யாருடைய எதிர்மறையான தாக்கம் உங்கள் வாழ்க்கையில் நிதி நெருக்கடியை ஏற்படுத்தும். சனி உங்கள் நான்காம் வீட்டில் இருப்பதால் இந்த வாரம் பணத்தை சேமிப்பது தொடர்பாக உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களிடம் ஆலோசனை பெற வேண்டும். ஏனெனில் இந்த நேரத்தில் உங்கள் பெரியவர்களின் ஆலோசனையும் அனுபவமும் எதிர்காலத்தில் உங்கள் நிதி நிலையை மேம்படுத்த உதவியாக இருக்கும். இந்த வாரம் குடும்ப உறவுகளில் ஏற்படும் அனைத்து வகையான பிரச்சனைகளையும் நீக்கி வெற்றி பெறுவீர்கள். இதனால் குடும்ப உறுப்பினர்களிடையே சகோதரத்துவம் அதிகரிக்கும். இது போன்ற பல சூழ்நிலைகள் உருவாகும். எனவே இந்த நேரத்தில் நீங்கள் வீட்டுப் பெண்களுக்கு வீட்டு வேலைகளில் பங்கெடுத்து உதவுவது அவசியம். வேலையை பொறுத்தவரை முந்தைய வாரத்தை விட இந்த வாரம் சிறப்பாக இருக்கும். ஏனெனில் இந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் பெரியவர்கள் மற்றும் குறிப்பாக உங்கள் பெற்றோரின் ஆதரவை பெறுவீர்கள். இது உங்கள் வாழ்க்கையில் கிட்டத்தட்ட எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்கும். உங்களுக்கு நிதியுதவி அளிப்பதன் மூலம் உங்கள் வணிகத்தை விரிவுபடுத்த உங்கள் பெற்றோர் உங்களுக்கு நிறைய உதவக்கூடும்.
முந்தைய வாரத்தில் நீங்கள் புரிந்து கொள்வதில் சிரமத்தை எதிர்கொண்டுள்ளீர்கள். இந்த வாரம் அவற்றை புரிந்து கொள்வதில் நீங்கள் முழுமையாக வெற்றி பெறுவீர்கள். எனவே படிப்பில் முழு மனதுடன் உங்களை அர்ப்பணித்து கவனத்துடன் படிப்பது நல்லது. நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். தனுசு ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் ஜனவரி எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் ஜனவரி பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. வியாழன் சந்திரன் ராசியிலிருந்து உங்கள் ஐந்தாவது வீட்டில் அமைந்திருப்பதால் இந்த வாரம் ஆரோக்கியத்தின் பார்வையில் சூழ்நிலைகள் உங்களுக்கு முற்றிலும் சாதகமாக இருக்கும். இதன் மூலம் நீங்கள் நல்ல மற்றும் சிறந்த ஆரோக்கியத்தை அனுபவிக்க முடியும் மற்றும் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். மேலும் இந்த ராசியின் வயதானவர்களுக்கு இந்த நேரத்தில் நீங்கள் முழங்கால்கள் மற்றும் கைகளின் பழைய பிரச்சனைகளிலிருந்தும் நிவாரணம் பெறலாம். இந்த வாரம் உங்கள் பாதகமான நிதி நிலைமையில் முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் இந்த நேரத்தில் நீங்கள் முன்பு செய்ய முடியாமல் போன அந்த செலவுகளையும் நீங்கள் செலவிட முடியும். இதன் காரணமாக உங்கள் செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. அத்தகைய சூழ்நிலையில் பணத்தின் மீது ஒரு சிறிய கவனக்குறைவு கூட உங்களுக்கு தீங்கு விளைவிக்கும். இந்த வாரம் குடும்பத்துடன் நேரத்தை செலவிடும் வாய்ப்பு கிடைக்கும். இந்த காலத்தில் வீட்டுப் பிள்ளைகள் படிப்பை விட விளையாட்டில்தான் அதிக நேரத்தை செலவிடுகிறார்கள் என்பது உங்களுக்கு தெரிய வரும். இதன் காரணமாக நீங்கள் ஏமாற்றமடைவீர்கள். இந்த திசையில் சரியான முடிவை எடுப்பதன் மூலம் அவர்களுக்காக நீங்கள் சில கடுமையான விதிகளை உருவாக்கலாம். உங்கள் கடின உழைப்பின் முழு பலனையும் நீங்கள் அறுவடை செய்ய விரும்பினால் உங்கள் மனதை நேர்மறையாக வைத்திருக்க முயற்சி செய்யுங்கள் என்பதை இந்த வாரம் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சனி உங்கள் மூன்றாவது வீட்டில் இருப்பதால் இந்த வாரம் உங்கள் தொழிலுக்கு வழக்கத்தை விட முக்கியமானதாக இருக்கும். இதன் விளைவாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பல புதிய வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்புள்ளது. உங்கள் ராசியின்படி போட்டித் தேர்வுகளில் கலந்து கொள்பவர்களுக்கு இந்த வாரம் கடின உழைப்பு நிறைந்ததாக இருக்கும். அதன் பிறகுதான் அவர்கள் சாதனை படைக்க வாய்ப்பு கிடைக்கும். இந்த நேரத்தில் எந்தவொரு பாடத்தையும் புரிந்து கொள்வதில் உங்களுக்கு ஏதேனும் சிரமம் ஏற்பட்டால் உங்கள் மூத்த சகோதரர்கள் அல்லது உங்கள் ஆசிரியர்களிடம் உதவி பெறலாம். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். மகரம் ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் ஜனவரி எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் ஜனவரி பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. சனி உங்கள் இரண்டாம் வீட்டில் அமர்வதால் இந்த வாரம் தேவையில்லாமல் வாகனம் ஓட்டுவதை தவிர்க்கவும். அனைத்து வகையான பயணங்களையும் குறிப்பாக இரவில் தவிர்க்கவும். இல்லையெனில் நீங்கள் ஒருவித உடல் வலியை அனுபவிக்கலாம். உங்கள் ராசிக்காரர்கள் இந்த வாரம் பண விஷயத்தில் ரிஸ்க் எடுப்பதை தவிர்க்கவும்.
ஏனெனில் இந்த காலகட்டத்தில் திடீரென பல இடங்களில் பணம் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. ஆனால் இந்த நேரத்தில் பணத்தை பயன்படுத்துவதற்கு முன்பு நீங்கள் ஒவ்வொரு சூழ்நிலைக்கும் உங்களை நன்கு தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த வாரம் உங்கள் பழைய நண்பர், துணை அல்லது காதலரை வேறொருவருடன் பார்ப்பது உங்களுக்கு சற்று வருத்தமாக இருக்கும். இந்த காரணத்திற்காக நீங்கள் தனியாக இருக்க விரும்புவீர்கள் மற்றும் குடும்பத்துடன் நேரத்தை செலவிடுவதை தவிர்க்க வேண்டும். இந்த வாரம் உங்கள் தொழிலில் முன்னேற உங்கள் குருக்கள் மற்றும் பெரியவர்களின் ஆதரவை பெற முடியாது. மாறாக அவர்களுடன் உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. இந்த வாரம் சந்திரன் ராசியிலிருந்து மூன்றாவது வீட்டில் தேவகுரு வியாழன் நிலைப்பதால் நீங்கள் நிறைய பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். உயர்கல்வி முடித்து வேலை தேடுபவர்களுக்கு நல்ல நிறுவனத்தில் இருந்து நேர்முகத் தேர்வுக்கு அழைப்பு வரலாம். அத்தகைய சூழ்நிலையில் அங்கு செல்லும் போது ஒவ்வொரு கேள்விக்கும் உங்களை முன்கூட்டியே தயார்படுத்துங்கள். இல்லையெனில் இந்த வாய்ப்பையும் இழக்க நேரிடும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். கும்பம் ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் ஜனவரி எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் ஜனவரி பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. உங்களை மேம்படுத்துவதற்கான உங்கள் முயற்சிகள் பல வழிகளில் உங்கள் ஆரோக்கியத்தில் சாதகமான தாக்கத்தை ஏற்படுத்தும். இதன் விளைவாக இந்த நேரத்தில் நீங்கள் நன்றாகவும் நம்பிக்கையுடனும் இருப்பீர்கள். இந்த வாரம் சந்திரன் ராசியிலிருந்து ராகு இரண்டாம் வீட்டில் அமர்வதால் நிதிநிலையில் முன்னேற்றம் இருப்பதால் அத்தியாவசியமான வீட்டுப் பொருட்களை வாங்குவது உங்களுக்கு எளிதாக இருக்கும். இதன் காரணமாக உங்கள் குடும்ப உறுப்பினர்களும் உங்களுடன் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். மேலும் நீங்கள் சிறப்பாகச் செய்ய ஊக்குவிக்கப்படுவீர்கள். இந்த வாரம் குடும்ப உறுப்பினர்கள் உங்களின் தாராளமான நடத்தையை பயன்படுத்திக் கொள்வதை உணர்வீர்கள். இதனால் நீங்கள் பல பிரச்சனைகளை சந்திக்கிறீர்கள். ஆனால் இது இருந்த போதிலும் இந்த நேரத்தில் நீங்கள் உங்களை பலப்படுத்திக் கொள்ளவும் உங்கள் இயல்பில் சில மாற்றங்களை கொண்டு வரவும் வேண்டியிருக்கும். எனவே இதை ஆரம்பத்திலிருந்தே மனதில் வைத்திருப்பது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சந்திரன் ராசிக்கு முதல் வீட்டில் சனி அமைந்திருப்பதால் உங்கள் ராசிக்கான தொழில் ஜாதகத்தை பற்றி பேசினால் இந்த வாரம் பணியிடத்துடன் தொடர்புடையவர்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்கும். ஏனெனில் இந்த நேரத்தில் நீங்கள் ஒவ்வொரு பணியையும் புதிய ஆற்றலுடனும் வலிமையுடனும் செய்து வெற்றி பெறுவீர்கள். அரசு தேர்வுகளுக்கு தயாராகும் பல மாணவர்களுக்கு இந்த வாரம் சாதகமாக இருக்கும். ஏனெனில் இந்த காலகட்டத்தில் பல கிரகங்களின் நிலை மாறி மாணவர்களுக்கு அதிர்ஷ்டம் சாதகமாக அமையும். எல்லா துறைகளிலும் மகத்தான வெற்றியை பெறுவார்கள். நன்றி.
வாழ்க வளமுடன். வணக்கம். மீனம் ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் ஜனவரி எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் ஜனவரி பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. இந்த வாரம் நீங்கள் குறிப்பாக வீட்டில் உட்கார்ந்து சலிப்படையாமல் உங்கள் பொழுதுபோக்குகளைத் தொடர அல்லது நீங்கள் மிகவும் ரசிக்கும் விஷயங்களைச் செய்வதில் உங்கள் கூடுதல் நேரத்தை செலவிடுங்கள். ஏனெனில் இதன் மூலம் நீங்கள் உங்களை அதிக அளவில் மன அழுத்தத்தை இல்லாமல் வைத்திருக்க முடியும். இந்த வாரம் உங்கள் இரண்டாம் வீட்டில் தேவகுரு வியாழன் அமைவதால் வணிகர்களுக்கு இந்த வாரம் நல்ல பலன்கள் கிடைக்கும். குறிப்பாக தொடர்புடைய வணிகம் செய்பவர்கள் பெரிய ஒப்பந்தத்தின் வெற்றியின் மூலம் நல்ல நிதி நன்மைகளை பெற முடியும். இருப்பினும் ராகு உங்கள் முதல் வீட்டில் சந்திரன் ராசியில் இருப்பதால் நீங்கள் எவ்வளவு வேகமாக பணம் சம்பாதிக்கிறீர்களோ அவ்வளவு வேகமாக அது உங்கள் பிடியில் இருந்து நழுவிவிடும். ஆனால் இது இருந்த போதிலும் உங்கள் ராசியில் உள்ள நல்ல நட்சத்திரங்கள் இந்த வாரம் உங்களை எந்த பிரச்சனையையும் சந்திக்க விடாது. உங்கள் மூத்த சகோதரர் அல்லது சகோதரியிடம் ஏதேனும் நிதி உதவி கேட்டிருந்தால் உங்களுக்கு பாதகமான பலன்கள் கிடைக்கும். ஏனென்றால் உங்கள் சகோதர சகோதரிகள் தங்களின் மோசமான பொருளாதார நிலையை காரணம் காட்டி உங்களுக்கு எந்தவிதமான உதவியும் செய்ய மறுக்கக்கூடும். இது தவிர இந்த வாரம் நீங்கள் வழக்கத்தை விட குறைவாக கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். ஏனெனில் இந்த காலகட்டத்தில் உங்கள் கடின உழைப்பின் நல்ல பலன்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கும். இது உங்கள் நிலையை மேம்படுத்தும். இந்த வாரம் உங்களின் ராசி மாணவர்கள் அதிகம் உழைத்தாலும் நல்ல மதிப்பெண்கள் பெறுவார்கள். இது அவரது நாளை மட்டுமல்ல, அவரது குடும்பத்திலும் சமூகத்திலும் அவருக்கு புகழையும் கைத்தட்டலையும் கொண்டு வரும். இது மாணவர்களின் மன உறுதியை உயர்த்துவது மட்டுமன்றி முன்பை விட சிறப்பாக செயல்படவும் முடியும். நன்றி. வாழ்க வளமுடன்.